வெறும் மூணே பொருள் போதும் டக்குன்னு செய்யக்கூடிய சட்னி ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் காஞ்சதும் இதில் ஒரு நாலு வரமிளகா சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகா வறுப்பட்டதும் இதை தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நான் இது கூடவே மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்து அந்த பேனோட ஹீட்லேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து அது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் உளுந்து, அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தாளித்து விட்டு கொட்டிக்கலாம். பாருங்கள், சூப்பரான பொட்டுக்கடலை தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.